இப்போ பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் சீசன் வேறு ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போது அவங்க அவங்க கட்சிகள் அவங்க ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன திட்டங்களை அவங்க செயல்படுத்த போகிறாங்க அப்படிங்கிற ஒரு செயல் திட்டத்தை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம ஒவ்வொரு கட்சிகளும் அவங்க திட்டங்களை என்னென்ன வெளியிடுறாங்களோ ஒவ்வொன்றுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம தனித்தனியாக வீடியோ போடுவோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த திட்டங்களில் இருக்கிற ப்ளஸ் அண்ட் மைனஸ் என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து நான் எல்லா இதெல்லாம் சொல்ல போகிறேன். இப்போது நேற்று பார்த்தீங்கன்னா முதல் கட்சியை நம்ம அதிமுக சைட்லேருந்து அவங்க ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு அவங்களோட அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்டாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம இது என்னன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதிமுக என்னென்ன தேர்தல் வாக்குறுதிகள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பாயிண்ட் பாயிண்ட்டாக என்ன நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். முதலாவது பார்த்தீங்கன்னா குலவிளக்கு திட்டத்தின் கீழ் மகளிருக்கு மாதந்தோறும் உதவித்தொகை இரண்டாயிரம் வழங்கப்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நகர பே பேருந்துகளில் பயணம் செய்யும் ஆண்களுக்கு கட்டணமில்லா பயண திட்டம் செயல்படுத்தப்படும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அம்மா இல்ல திட்டத்தின் மூலம் கிராமம் மற்றும் நகராட்சிகளில் குடியிருக்க வீடு இல்லாதவருக்கு அரசு நிலம் வாங்கி வீடு கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நூறு நாள் வேலை திட்டம் பார்த்தீங்கன்னா நூற்றம்பது நாளாக உயர்த்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மகளிருக்கு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் மானியத்துடன் ஐந்து லட்சம் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா அம்மா இருசக்கர வா வாகனங்கள் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ எல்லாம் பார்த்துருப்பீங்க அதிமுக என்னென்ன வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க அப்படின்னு. இதில் இருக்கிற தப்பு அதுக்கப்புறம் சரி என்னென்ன அப்படிங்கிறத என் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நான் இதில் பார்த்தீங்கன்னா சொல்ல போகிறேன். முதலாவது பார்த்தீங்கன்னா குலவிளக்கு திட்டத்தின் கீழ் மாதந்தோறும் ரெண்டாயிரம் ரூபாய் தருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. முதல் பாயிண்ட் என்னோட என்னன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்டே அவ்வளவு கடன் இருக்கு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சுமார் பத்து லட்சம் கோடி இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ இந்த சாமானியம் அவங்க சைட்லேருந்து பார்த்தா இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான திட்டம் தான். ஆனால் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தின் போது பார்த்தீங்கன்னா இவ்வளோ கடன் இருக்கு. இப்போ இவங்க அதை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாய் உயர்த்துறாங்க. ஆனால் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டம் இருக்கும்போது ஃபர்ஸ்டே பார்த்தீங்கன்னா இவ்வளோ கடனாக இருக்கு. இப்போ இவங்க அதை இரண்டாயிரம் ரூபாய் உயர்த்திருக்காங்க. இதுல இருந்து எப்படி கடனை கட்டி சமாளிக்க போறாங்கன்னு எனக்கு தெரியல. இப்போ இவங்க ஆட்சிக்கு வந்துட்டு ஏதாவது புது திட்டங்களை கொண்டு வந்து அதுலேருந்து வருவாய் கொஞ்சம் அதிகரிக்கிற மாதிரி பண்ணால் பரவாயில்ல. அப்போதான் அவங்களால இந்த கடன் எல்லாம் கட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக தமிழ்நாட்டை கடன் இல்லாத மாநிலமாக மாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் முடியும் நம்ம தமிழ்நாடுங்கிறது கடனாளியாகவே இருக்க வேண்டியதுதான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு மாதிரியே ஆண்களுக்கும் இலவச பேருந்து பயண திட்டம். அதுவும் எல்லா பஸ்ஸும் இல்லை, சிட்டிக்குள்ளே போகிற சில கவர்மெண்ட் பஸ் பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கும் இலவசம்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த திட்டத்தை முதல்ல கொண்டு வந்ததற்கான நோக்கமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெண்களால் வெளியே போய் சம்பாதிக்க முடியாது, அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஊக்குவத்தை தரணும் அப்படின்னு தான் இந்த திட்டத்தையே கொண்டு வந்தாங்க. ஏன்னா அவங்களால வெளியே போய் சம்பாதிக்கிறதுக்கு அவங்க கையில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கூட இருக்காது. அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட் பஸ்ஸு அவங்களுக்கு டிக்கெட் எல்லாம் ஃப்ரீ அப்படின்னு கொண்டு வந்து இந்த திட்டத்தை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தி வச்சாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எனக்கு இன்னொரு டவுட்டு, இந்த இலவச பேருந்துன்னு சொல்கிறாங்களே, இந்த பேருந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கரெக்டாக தான் இப்போ பஸ் ஸ்டாப்பில் நிப்பாட்டி எல்லாத்தையும் ஏற்றிட்டு போகிறாங்களா அப்படின்னு கேட்டால் அது ஒரு சந்தேகம்தான். கொஞ்சம் பேர்த்த பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பஸ்ஸை பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டாப்பில் கூட நிற்காம அவங்க பாட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த இலவச பேருந்துன்னு கொண்டு வராங்க. ஆனால் அந்த பஸ் எல்லாம் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா சும்மா தொட்டாலே உடையிற மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி தான் அந்த கண்டிஷனை வச்சு எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல நல்ல பஸ்ஸுகளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி சொல்கிறது, டிக்கெட் ரேட்டை பார்த்தீங்கன்னா உயர்த்தி தான் வச்சுருக்காங்க. இந்த இலவசம்னு சொல்லிட்டு இந்த ஓட்ட பஸ்ஸு அந்த மாதிரி கொடுக்காம நல்ல பஸ்ஸை கொடுத்தாங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான திட்டம்னு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வேற ஒரு டாப்பிக்கில் நம்ம பேசலாம். இப்போ நம்ம பழைய டாபிக் வரலாம். அதுதான் பெண்களுக்கு சம்பாதிக்க எதுவும் தடையாக இருக்கக்கூடாது அப்படின்னு தான் இந்த திட்டத்தை கொண்டு வந்திருந்தாங்க. ஆனால் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தை ஆண்களுக்கும் இலவசம்னு கொண்டு வந்து இதோட நோக்கம் பார்த்தீங்கன்னா என்னவா இருக்கும்னு நான் எனக்கு தெரியல. ஆண்களுக்கும் எப்படியும் காசு பார்த்தீங்கன்னா இப்போ வேலைக்கு போகிறதுக்கு த தடுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ பஸ்ஸில்னா கூட ஏதாச்சும் லிஃப்ட் கேட்டு, ஏன்னா என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கும் போது அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறதுக்கான இப்போ தடுக்கிறதுக்கான தடுப்பு சுவராக எதுவும் இல்லை. அவங்க எப்படியும் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போய் தான் ஆகணும். அவங்கள்ட்ட எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபா இருபது ரூபா கூட இல்லாமல் கூட இருக்காது. என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து இந்த திட்டத்தை யோசிக்கும் போது இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேணும்னு சொல்ல முடியாது, வேணாம்னு சொல்ல முடியாது, அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு யாராச்சும் இந்த மாதிரி கஷ்டத்தில் இருக்கீங்க, இந்த ஃப்ரீ பஸ்னால தான் இப்போ நான் வேலைக்கு போக முடியும் அப்படின்னு யாராச்சும் இருந்தீங்கன்னா அவங்க கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. அதுக்கப்புறம் அடுத்த திட்டம் அம்மா இல்ல திட்டம். இதன் மூலம் பார்த்தீங்கன்னா கிராம சைடில் இருக்கிறவங்களும் சரி, இல்லை நகராட்சி சைடில் இருக்கிறவங்களும் சரி, வீடு இல்லாதவங்களுக்கு கவர்மெண்ட்டை இடம் வாங்கி அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக கட்டி தருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான திட்டம் தான், வரவேற்க வேண்டிய திட்டம் தான். இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்லேருந்து ப்ராப்பராக எடுத்துகிட்டு போனாங்கன்னா இது ஒரு நல்ல திட்டம் தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வாடகை வீடு தான். இப்போது இந்த கவ கரண்ட் கவர்மெண்ட் டிஎம்கே கவர்மெண்ட் இருக்குல்ல, அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி திட்டத்தை அறிவிச்சிருந்தாங்க. இப்போது இப்படி எங்களுக்கு வீடு வாங்கி தரோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் சைடில் இருந்தும் வந்து காசு வாங்கிட்டு போகிறாங்க கொஞ்சம் பேர். அப்படி இல்லாமல் ஸ்ட்ரைட்டாக கவர்மெண்ட் டு மக்கள் அப்படின்னு இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்களே ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு யார் யாருக்கு இந்த வீடு வீடு இல்லாதவங்க அப்படி பார்த்து கவர்மெண்ட் சைடுல இருந்து இதை முன்னோக்கி எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த திட்டத்தின் மூலம் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் யாராச்சும் பயனடைஞ்சிருக்கீங்களா? ஏன்னா நான் இப்போ பார்த்து முடியும் பார்த்தீங்கன்னா இந்த திட் இந்த மாதிரி ஒரு திட்டம் இப்போ இடம் வாங்கி கவர்மெண்ட்டே ஃபுல்லாக வீடு கட்டி தர அப்படின்னு நான் யாரும் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. அப்படி யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த திட்டம் எப்படி உங்களுக்கு ஹெல்ப் ஆயிருக்கு அப்படிங்கிறத கீழே இருக்காம சொல்லி செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. அப்போ தான் எல்லாத்துக்கும் இது புரியும். எனக்கும் பார்த்தீங்கன்னா இது பார்த்தேன்னு ஓ இவங்களுக்கெல்லாம் இப்படி பண்ணியிருக்காங்களா அப்படின்னு எனக்கும் புரியும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலை திட்டம். நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றம்பது நாளாக அவங்க உயர்த்துவேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்குன்னா, இப்போ இருக்கிற இப்போ இந்த நூறு நாள் வேலை திட்டத்திலே பார்த்தீங்கன்னா யார் வேலை பார்க்காம அப்படி இருக்கிற மாதிரி தான் நிறைய வீடியோ பார்த்தீங்கன்னா நான் சோசியல் மீடியாவிலையும் பார்த்துருக்கேன். நிறைய கட்சி சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை எடுத்து பேசியிருந்திருக்காங்க. இப்போ இவங்க நூற்றம்பது நாளாக பண்ணும்போது இதில் வேலை செய்கிற மக்களுக்கு அவங்க கரெக்டாக தான் வேலை பார்க்குறாங்களா, அவங்களுக்கு மேலே இருக்கிற மேனேஜர் அவங்களாம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் அவங்கள வேலை வாங்குறாங்களா அப்படின்னு வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து ஒரு அதிகாரியை போட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக அவங்க ஆடிட்டிங் பண்ணால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இருக்கிற கவர்மெண்ட் இதை இந்த பண்ண தப்பை இப்போ இவங்க சொன்ன மாதிரி நூற்றம்பது நாளாக இந்த வேலை திட்டத்தை கொண்டு வரும்போது இவங்க பண்ணாமல் இருந்தால் இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான திட்டம் தான். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா கடைசி திட்டம், வண்டி வாங்குவதற்கான திட்டம். இதில் என்ன சொல்கிறாங்கன்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்து இருபத்தைந்தாயிரம் ரூபாய் மானியமாக தருவாங்க. ஆனால் அதுவும் பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சம் பெண்களுக்கு மட்டும்தான் தருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இதில் என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ இந்த அஞ்சு லட்சம் பெண்களுக்கு மட்டும்தான் தரேன்னு சொல்கிறாங்களே, அந்த அஞ்சு லட்சம் பெண்களை எப்படி இவங்க தேர்ந்து எடுத்து செய் தருவாங்க அப்படின்னு தான் எனக்கு ஒரு சந்தேகம். இது என் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து யோசிக்கும் போது எப்படி தரலான்னா, இப்போது யார் நல்லா உழைக்கிறாங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் சைட்ல இருந்து அவங்கள பார்த்து அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி வழங்குற திட்டம் தந்தாங்கன்னா நல்லா இருக்கும். அதுக்கு மேலே ஒரு படி போய் என்ன பண்ணலான்னா, இப்போ இந்த ஊனமுற்றவர்கள் நடக்க முடியாமல் அந்த மாதிரி அவங்க கொஞ்சம் பேர் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியே வந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி வண்டி தர திட்டம் அவங்களுக்கு தந்தாங்கன்னா சிறப்பான திட்டமாகவே இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வண்டி வாங்கி தந்தாங்கன்னா அவங்க பார்த்தீங்கன்னா நாலு சக்கர வண்டியை அவங்க எடுத்து யூஸ் பண்ணி அவங்க பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்தில் மேலே வர்றதுக்கான ஒரு வழியாக இருக்கும் நான் இதை நினைக்கிறேன். இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அதிமுக சைட்லேருந்து வெளியிட்ட அறிக்கைகள். நான் இதை தான் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட நான் சொல்லலான் இருந்தேன். நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாச்சும் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அது கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. இல்லை உங்கள் கருத்து ஏதாச்சும் இருந்தால் கூட இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு ஏதாச்சும் உங்களுக்கும் ஏதாச்சும் கருத்து இருக்கும்ல, அந்த கருத்தையும் கீழே இருக்க கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லிட்டு போங்க. உங்களை நான் அடுத்த வீடியோவில் நான் சந்திக்கிறேன்.